மா, உங்ககிட்ட நான் பல வாட்டி சொல்லிட்டேன், கிளம்பும் போது இப்படி அழாதீங்கன்னு. எப்ப பார்த்தாலும் அழுதா எப்படி?
இல்லடாப்பா.
இங்க பாருங்க, சும்மா அழுதுட்டு இருக்காதீங்க. அழுதுட்டு இருக்கனால நம்ம வாழ்க்கையெல்லாம் மாற போறது இல்ல, சரியா? அங்க எனக்கும் வேலையெல்லாம் இருக்கு. நான் போயிட்டு இந்த மந்த் வேலை செஞ்சுட்டு சேலரி அனுப்புன உடனே உங்களுக்கு போட்டு விடுறேன். மேஸ்திரி கிட்ட நான் பேசிட்டேன், எவ்வளவு ஆகும் என்ன ஏதுன்னு பார்த்து நீங்க அங்க இருந்து எல்லாம் பண்ணா போதும். நீங்க வேலைக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன், என் கஷ்டத்தை குறைக்கிறேன்னு எதுவும் பண்ணி வைக்காதீங்க, சரிங்களா?
சரியா.
அது மட்டும் இல்லாம நேர நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிடுங்க. போன தடவை வாங்கி வச்ச அரிசி அப்படியே இருக்கு. அப்ப நீங்க எந்த அளவுக்கு சாப்பிட்டுருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஒழுங்கா சாப்பிடணும். நீங்க தெம்பா இருந்தாதான் நான் அங்க சந்தோஷமா என்னோட வேலையை பார்க்க முடியும்.
ம் சரிப்பா.
மச்சி கிளம்பியாச்சா? ஆ கிளம்பியாச்சு வாசு, போலாம். சரிம்மா, எனக்கு பஸ்ஸுக்கு லேட் ஆயிடுச்சு. முன்னாடியே போனாதான் பஸ் பிடிக்க முடியும். சரிங்களா, பாத்துருங்க. நான் போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
ம் சரிப்பா.
என்ன பண்ண இவ்வளோ நேரம்? அது ஒண்ணும் இல்ல மச்சி, வேலை முடிஞ்சு வரதுக்கு மணி ஆயிடுச்சு. வா அம்மா, போயிட்டு வரேன், பாத்து பத்திரமா இருங்க.
ஆ சரியா, பார்த்து.
ஆ மச்சி போலாம், வண்டி எடு. சரிம்மா, விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்கயா.
போயிட்டு ஃபோன் பண்றேன், ஒழுங்கா சாப்பிடுங்க.
ஓ, இந்த கதிர் கம்மனே இருக்க மாட்டார் போல. போய் போய் இப்ப என் அண்ணன் அடிச்சு இப்ப எங்க வீட்டுல நம்மளோட விருப்பத்தை ஏதாவது சொன்னா கூட ஏத்துக்க மாட்டாங்க. அவனோட வாழ்க்கை அவ போயிட்டா, அதுக்கப்புறம் எதுக்கு நமக்கு? இதனால இப்ப இவ ராசா கதிர்கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டான். இனி நான் என்னதான் பண்றது? ஊருக்கு வேற போறாராமா, எப்படியாவது போறதுக்குள்ள பார்த்து ஏதாவது பேசணும்.
ஏன் மச்சி ராசாவை ரொம்ப அடிச்சிட்டியாடா? ஏதோ கோபத்துல அடிச்சிட்டேன்டா. ஏண்டா, நான் அப்பயே சொன்னேன்ல, இவன் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணும்போது நம்ம ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு. நீ தான் கேட்கவே இல்லை. நண்பன்டா அப்படிடா இப்படிறான்னு சொல்லி உதவி பண்ண. இப்ப பாத்தியா அவனே எப்படி பேசுறான்னு? விடுமச்சி, நம்ம ஃப்ரெண்டு தானே. ஃப்ரெண்டு தான்டா, அதுக்குன்னு இப்போ ஒரு பொண்ணோட வாழ்க்கையே போச்சு இல்ல. அதுதான்டா எனக்கு வருத்தமா போச்சு. நான் நிஜமா சத்தியமா நம்ம ராசா இப்படி இருப்பான்னு நான் யோசிச்சு கூட பாக்கல. எங்க வீட்டுல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, கதிரு நீ எல்லாம் அவங்க கூட தான் சுத்திட்டு இருந்தீங்க, ஆள் ஆளுக்கும் வேலை வெட்டின்னு பார்த்து இப்ப குடும்பத்தை ஓட்டணும் அப்படி இப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இந்த பையன் குடும்பத்தை பத்தி யோசிக்கிறதே இல்லை. எப்ப பார்த்தாலும் அங்க சுத்தவும் இங்க சுத்தவும் ரோட்ல படுத்து கிடக்கவும் இப்படியே தான் இருக்கிறான். இவன் கூட சேராம இரு சேராம இருன்னு எங்க வீட்டுல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான்டா நானே இவன் நம்ம கிட்ட சொல்லும்போது இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டான்றதுனால எங்க வீட்லயா இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உன்னை போட்டு முடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி ஒரே கத்து. அதனால தான்டா அவன்கிட்ட நான் பேசுறதே நிறுத்திட்டேன். நீ தான் வழியக்க போய் அவன்கிட்ட பேசுன. இப்ப பாத்தியா, செஞ்ச உதவியை கூட மறந்துட்டான் அவன். விடுறா, ஏதோ ஒண்ணு. அவன் நம்மள புரிஞ்சுக்கல, என்னைக்காவது ஒரு நாள் நம்மள புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட வந்து பேசுவான். இல்லடா, அவன் முதல்ல மாதிரிலாம் இல்ல, இப்பெல்லாம் ரொம்பவே மாறிட்டான். அவன் மாறா மாறாம போறான்டா, அது நமக்கு பிரச்சனை இல்ல. நாம என்னைக்கும் இப்படியேதான் இருக்கணும்.
ஐயையோ, ரோடு கிராஸ் பண்ணலான்னு வண்டி வந்துகிட்டே இருக்கே. மகா, நீ அங்க போ.
அண்ணி ரெண்டு பேரும் தானே போகணும்.
குழுக்கள்ல எத்தனாவது நம்பர் நமக்கு விழுந்திருக்குன்னு போய் பார்த்துட்டு வர்றது தானே. நான் போய் பார்த்துக்கிறேன், நீ ஓரமா இங்க நில்லு சரியா? வண்டி போய்கிட்டும் வந்துகிட்டும் இருக்கு.
இல்ல நீ நீங்க மட்டும் எப்படி தனியா போவீங்க?
இதெல்லாம் என்ன புதுசா? எப்பயும் போயிட்டு வர்றது தானே.
நீ தான் வாக்கிங் போகணும்னு டாக்டர் சொன்னாங்கன்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு வந்தேன். அதுக்குன்னு ரோடு கிராஸ் பண்ணும்போது இவ்வளோ வண்டி வருது. ஒன்று கிடக்க ஒன்றுனா ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஓரமாக ஒதுங்கி நில்லு, நான் போயிட்டு ஒடியாடுறேன்.
ஆ சரிங்க, நீ சீக்கிரம் போயிட்டு வந்துருங்க, பார்த்து போங்க.
ஆ சரி, வண்டி எதுவும் வரல.
வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே.
இப்ப நீ வேற ராசாவை அடிச்சிட்ட, இனிமே சீதாவும் நீ எப்படிடா சேர முடியும்? அவங்க வீட்டுல ஒத்துப்பாங்களா? பாத்துக்கலாம் மச்சி, கடவுள் என்ன யோசிக்கிறாரோ அதுபடி நடக்கட்டும். ஏய் ஒரு நிமிஷம்டா, இந்தாங்கிட்டு ஓரமா நிறுத்து. மகா அங்க நின்னுட்டு இருக்கா. இதுல இது வேறயாடா? ஓரமா நிறுத்துடா, என்னன்னு தெரியல, தனியா நின்னுட்டு இருக்கா. ஓ ம் சரிதான், இரு போறேன். மகா என்னாச்சு மகா, நீ மட்டும் இங்க நின்னுட்டு இருக்க? சந்தோஷ் எங்க?
இல்லை, நானும் அண்ணியும் வாக்கிங் வந்தோம், அவரு வேலைக்கு போயிட்டாங்க.
ஏய் வீட்டுக்கு பக்கத்துலயே நடக்க முடியாது இவ்ளோ தூரம், அதுவும் பஸ் எல்லாம் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, எப்பயும் வீட்டுக்கிட்ட தான் நடப்போம். இன்னைக்கு ஒருத்தவங்க கிட்ட நாங்கள் சீட்டு போடுறோமா, இன்னைக்கு குழுக்கள் சொன்னாங்க, அதனால தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். அதுவும் பஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கனால அண்ணி ரோடெல்லாம் நீ கிராஸ் பண்ணி வர வேணாம், ஓரமாக நில்லுனாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, கிளம்பிடுவேன்.
இவ்ளோ தூரம் வரணுமா? சந்தோஷ் கிட்ட சொல்லிருக்கலாம்ல, இந்த மாதிரி நேரத்துல அங்க இங்க நனைஞ்சிட்டு. உடம்புல பரவாயில்லையா உனக்கு? இப்போ
ஆ நல்லா இருக்கேன்.
ஒழுங்கா சாப்பிடுறியா?
ஆ சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
சரி ஒரு நிமிஷம் இரு, நான் வந்துடுறேன்.
ஏன்?
ஒரு நிமிஷம் இரு, எங்கேயும் போயிட்டாதான் உடனே வரேன். இந்தா மகா.
ஐயோ, இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்ல இல்ல, நான் நீ இப்போ பிரெக்னெண்டா இருக்கேன்னு தெரிஞ்ச உடனேயுமே அம்மாவும் வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க உன்னை வீட்டுல போய் பார்க்கணும் அப்படின்னு. ஆனா வீடு கட்டுற விஷயத்தினால அங்க இங்க அலைஞ்சதுனால வீட்டுக்கு வரவே முடியல. வெளியில பாத்துட்டு எதுவும் வாங்கி கொடுக்காம இருந்தா எப்படி? என்னால முடிஞ்ச சின்னது இந்தா
ஐயோ, உங்ககிட்டே காசு இருக்குமா என்னன்னு தெரியல. இதில் இதெல்லாம் எதுக்கு? மாமா இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
வாங்கிக்கோ, இந்தா.
ம் சரி.
சரி உடம்பு பாத்துக்கோ, சந்தோஷம் எல்லாம் கேட்டேன்னு சொல்லு, சரியா?
ஆ சரி.
மகா இங்கிட்டு வா, இப்படியே போயிடலாம்.
அண்ணி கூப்பிட்றாங்க, நான் அந்த ரோட்லேயே போய் அப்படியே போய்க்கிறேன்.
ம் இதுக்கப்புறம் இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்காது, சரியா? பாத்துக்கோ. ஆத்தாடி ஆத்தா, இது எங்கிட்ட இருந்து வந்துச்சு? சும்மாவே இது சலங்கு கட்டி ஆடும், இப்ப சொல்லவா வேணும்? கையில உடுக்கையும் சேர்ந்து கிடைச்சிருச்சு. இனி கும்மாங்குத்து குத்த போகுது. முடிஞ்சதுடா சோழி. கதிரு. சீதா நீ எங்க இங்க?
உனக்கு பிடிச்ச பொண்ணுக்கு பணம் வாங்கிட்டு போய் கொடுத்தல, அப்பயே வந்துட்டேன்.
தேவையாடா மச்சி உனக்கு? ஏய் நான் என்ன வேணும் நான் வாங்கி கொடுத்தேன்? இத்தனை நாள் கழிச்சு பார்த்தேன். அதுவும் எங்க அம்மாவும் சொல்லிட்டே இருந்தாங்க போய் மகாவை பாத்துட்டு வரணும்னு. சரி அப்ப போக முடியல, வீடு வேலை அது இதுன்றதுனால வாங்கி கொடுத்தேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆமா ஆமா, ஒரு தப்புமே இல்லதான்.
சும்மா குதர்க்கமா பேசாத, சரியா?
எனக்கு மகாவை பிடிக்காதுன்னு தெரியும், அப்படி இருந்தா நீ வேணும்னே போயிட்டு மகாட்ட பேசுறேன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
நீ என்ன அதிகாரம் பண்ணிட்டு இருக்க? நான் யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்யறேன்.
ம் இப்பதானே புரியுது நான் யாரோவா தான் உனக்கு இருந்திருக்கேன்னு.
ஏய், நான் கிளம்பிட்டு இருக்கேன். நான் எதா இருந்தாலும் நான் ஃபோன் பண்றேன், போன்ல பேசிக்கலாம்.
போன்ல எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, இப்ப இங்கதான் பேசி ஆகணும்.
எனக்கு மணி ஆயிருச்சு, நான் கிளம்பணும். பஸ் போயிருச்சுன்னா அப்புறம் நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, பெரிய வேலை அது.
உனக்கு எப்படின்னு தெரியாது, ராணுவன்றது என்னோட உயிர் மூச்சு. ரொம்ப இதா பேசாத சொல்லிட்டேன்.
ஆமா, உனக்கு என்ன விட தானே மத்த எல்லாமே முக்கியம், அது எனக்கு தான் தெரியுமே.
உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு, மத்தபடி எதுவும் பேசிட்டு இருக்காத.
நீ எதுக்கு என் அண்ணன் அடிச்ச?
அவன் காவியாவுக்கு எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கான், அவ வாழ்க்கையே போச்சுல, அதனால அடிச்சேன்.
அது அவன் வாழ்க்கை, அவ வாழ்க்கை, நீ எதுக்கு அதுல தலையிடுற?
ஏய், காவியா என்னை அண்ணன் அண்ணன் தான் கூப்பிட்டு பேசுவா. அப்படியாப்பட்ட பொண்ணுக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனை போது கேட்காம இருக்க முடியுமா?
ஆமா, ரொம்ப அக்கறை தான். அவனோட விஷயம் அவனோட வாழ்க்கை, அதை பத்தி அதுங்களே யோசிக்கலன்னு போது நீ எதுக்கு யோசிக்கிற? இப்ப இனிமே எங்க வீட்டுல நம்மளோட பத்தி பேச முடியுமா? நம்ம வாழ்க்கைய பத்தி பேச முடியுமான்னு கேக்குறேன். எங்க அண்ணன் உன்கிட்ட பேசக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டான். இனிமே என்ன என்ன பண்ண சொல்ற? எல்லாம் முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ஆமா, உன் அண்ணன் தப்பு பண்ணுவான், நீங்களும் கேட்க மாட்டீங்க. உண்மையான நண்பனா நான் கேட்பேன், அவ்வளவுதான்.
அப்ப உனக்கு நம்ம வாழ்க்கை முக்கியம் இல்ல, அடுத்தவங்க வாழ்க்கை தான் முக்கியம்.
சும்மா என்னை அதே கேட்காத, சரியா?
ஆமா, இதுவே வந்து மகாவோட தம்பியும் இப்படி பண்ணி இருந்தா நீ அமைதியா இருந்திருப்ப. எங்க அண்ணனா உனக்கு இலக்காரன் தானே, ஏன்னா அவன் வேலை வெட்டிக்கு போகாதவன், நீ எல்லாம் வேலைக்கு போறல.
இங்க பாரு, மகாவை பத்தி பேசாத, அவன் குடும்பத்தை பத்தி இழுக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ம்
வாழ்க்கை எங்கெங்க எப்படி எப்படியோ போயிட்டு இருக்கு ஒவ்வொருத்தருக்கும், எதுவுமே நிலை இல்லாம இருக்கு. நீ எப்ப பார்த்தாலும் மகாவை பத்தியே பேசிட்டு இருக்க, அவன் குடும்பத்தை பத்தி பேசிட்டு இருக்க. நீ எல்லாம் எப்பதான் திருந்துவானே தெரியல. ஒரு சந்தேக பேயா நீ. நான் தப்பா பேசணும்னா மகாவை தனியா கூட்டிட்டு போயிட்டு பேசலாம் வைக்கலாம். பட் நான் அந்த மாதிரி இருந்தது கூட கிடையாது. இன்னத்துக்கும் சாட்சியா பாரு, அவன் நிக்கிறான். அதுவும் இல்லாம போதும் ரோட்ல தான் நான் வாங்கி கொடுத்தேன். இதுல என்ன தப்பு இருக்குது? இன்னத்துக்கும் சந்தோஷ்க்கு என்னை பத்தி தெரியும். ஆனா சந்தோஷ் ஒரு நாள் கூட மகா கிட்ட எங்களை பத்தி தப்பா கேட்டதும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. அவரு எங்க இருக்கிறாரு, நீ எங்க இருக்க? எப்ப பார்த்தாலும் அது இது இது அதுன்னு பாடா படுத்தி எடுக்கிற.
அவ்வளவுதானே, இதோட எல்லாத்தையும் முடிச்சுக்குவோம். இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, போதுமா? இதை சொல்லணும் தானே ஆசைப்பட்ட?
நான் எதையும் ஆசைப்படல, நீ தான் சொல்ற.
இதுக்கு தானே ஆசைப்பட்ட? நீ இனிமே எப்படி வேணாலும் இரு, இனிமே உன் வாழ்க்கையில நான் இல்ல, அவ்வளவுதான்.
ரொம்ப சந்தோஷம். ஏ மச்சி, வண்டி எடுறா. இந்த மாதிரி சந்தேக பை கூட காலம் முழுக்க வாழவே முடியாதுன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. வண்டி எடுறா மச்சான்.
போ போ, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் என் அருமை உனக்கு தெரியும், அன்னைக்கு பாத்துக்கிறேன் உன்னைய. இப்படிப்பட்டவனோட காலம் முழுக்க வாழ்றதுன்றது ரொம்ப கஷ்டம். நம்மள தேடி தேடி போகும் தான் நம்மள அலட்சியப்படுத்துறாங்க. இனிமே இவன் பக்கம் கூட தலை வச்சு படக்கூடாது. என் அண்ணன் சொன்னதுதான் சரி, இவன் காசு வந்தோடனே மாறிட்டான்.
இங்க இருக்கிற வரைக்கும் நேர நேரத்துக்கு ஒழுங்கான சாப்பாடு. அங்க போய் சாப்பாடுலாம் எப்படி இருக்கோ என்னமோ. அவன் கஷ்டத்தை வெளியே என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறான். இருந்தாலும் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றான். என் பையன் நல்லா இருக்கணும். இன்னைக்கு பாரு அவனை என்ன பண்றேன். டேய் கதிரு, ஏய் கதிரு, என்னாச்சு? யாரோ வெளியே சத்தம் போடுற மாதிரி இருக்கு. ஏய் நீ வெளியே வரியப்ப நான் உள்ள வரவாடா. கதிர் இப்பதான் வேலைக்கு கிளம்புனா போயிட்டானேமா. எப்ப போனா அவன்?
இப்பதான் போனா என்ன ஆச்சு? ஏன் இப்படி கத்துற? ராசா என்னையா முகமெல்லாம் கண்ணி போய் கிடக்குது, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சாவா? எல்லாம் உன் பையன் பண்ணி வச்சதுதான்.
என்ன மீனா சொல்ற? எனக்கு ஒன்னும் புரியலையே.
உனக்கு எப்படி புரியும்? உன் பையன் இவனை அடிச்சு போட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இந்நேரத்துக்கு என் பையனுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிரம் போயிடுச்சுன்னா நான் தானே பையன் இல்லாம இருந்திருக்கணும்.
ஐயோ, நீங்க என்ன சொல்றீங்க எது சொல்றீங்கன்னு ஒன்னும் விளங்கல. ஏன் ராசா என்னப்பா ஆச்சு?
அவங்கிட்ட என்ன கேள்வி? உன் பையன் ஏதோ எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தானா, இந்தா அத பொறுக்கிக்க.
என்ன மீனா என்ன ஆச்சு? இது இதெல்லாம் இப்ப எதுக்கு கொடுத்துக்கிட்டு?
இங்க பாரு, உன் பையனை ஒழுங்கா இருக்க சொல்லு, இல்லைன்னு வச்சுக்க நல்லா வாங்கப்பட்டு போயிருவான். என் பையனை அடிக்கிறானா? அவனுக்கு எம்பிட்டு தைரியம் இருக்கும். இன்னொரு தடவை என் பையனை அடிக்கிறது வைக்கிறது, உன் பையன் என்னைக்கு இந்த ஊர் பக்கம் வந்தாலும் அவனுக்கு என் கையில ஜோலி முடியும் பாத்துக்க.
இங்க பாரு மீனா, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் மத்ததை பேசுங்க. எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க, ஊராரெல்லாம் பாக்குறாங்கல்ல.
அந்த காவியா புள்ளைய இப்ப எவ்வளவு கொடுமை பண்ணா தெரியுமா என் வீட்டுல வச்சு? அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இவன் இவனை அடிக்கிறான். நான் இதுக்கு தான் ஊர்ல உள்ளவங்க அடிக்கிறதுக்கு தான் என் பிள்ளைய பெத்து போட்டிருக்கனே.
ஏ ராசா, இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா என்கிட்ட சொல்லலாம்ல. இப்படி உங்க அம்மா கிட்ட சொல்லி இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணணுமா?
உங்க பையன் எப்படி தெரியுமா என்னை அடிச்சான்? அதுக்கெல்லாம் எங்க அம்மா பேசுறது கம்மி.
இங்க பாரு ராசா, கதிரி எனக்கு எப்படி பையனோ அந்த மாதிரி தான் உன்னையும் நான் நினைக்கிறேன். இப்படியெல்லாம் பேசாதையா, அதெல்லாம் ரொம்ப தப்பு.
யாரு உன்கிட்ட எல்லாம் வள வள கொலவலன்னுலாம் பேச வரல. உன் பையன் இன்னைக்கு தப்பிச்சிருக்கலாம், ஆனா என்னைக்கா இருந்தாலும் அவன் என் கையில மாட்டினான்னு வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஒழுங்கா இருக்க சொல்லு, இல்லைன்னு வச்சுக்க என் சுயரூபத்தை பார்க்க வேண்டியது வரும். வாயா நம்ம வீட்டுக்கு போவோம்.
நல்ல வேளை பையன் எப்படியோ கிளம்பி போயிட்டான். இல்லைன்னா இப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு இவங்க என்னை கத்துனதுக்கு அவன் என்ன வேணாலும் பண்ணியிருப்பான். காசு இதை சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுறான், ஆனா எப்படி தூக்கி வீசிட்டு போறாங்க பாரு.
ஏன் மச்சான் எல்லாத்தையுமே பொறுமையா இரு பொறுமையா இருன்னு சொல்லுவ, ஏன்டா அவசரப்பட்ட அப்படி? பின்ன என்னடா எப்ப பார்த்தாலும் டார்ச்சர். இதுக்கு முன்னாடி என்னையெல்லாம் மகா இந்த மாதிரி எல்லாம் டார்ச்சர் பண்ணவே கிடையாது. அவ பாட்டுக்கு அமைதியா இருப்பாடா. நான் என்னைக்குமே வந்துட்டு சீதாவையும் மகாவையும் கம்பேர் பண்ணி ஒரு நாள் கூட பேசினது இல்ல. ஆனா இவ எப்ப பார்த்தாலும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி என்னடா மனுஷி அவளா. எனக்கு அதனாலதான் பத்திட்டு வந்துருச்சு. இது தொடர்ந்துட்டு இருக்கிறதுக்கு இப்பயே போட்டு உடச்சிட்டா மொத்தமா முடிஞ்சிரும்ட்டு தான் நான் பாட்டுக்கு வந்துட்டேன். டேய் அதுக்குன்னு இப்ப அவசரமா பேசுறதுக்கு பேசாம வந்திருக்கலாம்ல. நீ பண்ணுன தப்பு மச்சான். மகாவை பார்த்தா பார்க்காத மாதிரி நீ போயிருக்கணும். இங்க பாருடா, மகாவோட ஹஸ்பண்ட் தான் இருக்காங்க. ஒரு நாள் கூட மகாவை வந்து சந்தேகப்பட்டு பேசினதும் கிடையாது, அப்படி இருந்ததும் கிடையாது. எத்தனையோ தடவை நானே அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தப்போ கூட அவர் ஒரு நாள் கூட தப்பா எதுவுமே பேசினது கிடையாது. அவர் இன்னத்துக்கும் படிக்காதவர் தான். ஆனா இவ படிச்சவ புத்திசாலி, அப்படி இருந்தும் சும்மா எப்ப பார்த்தாலும் இதே பத்தி பேசிட்டு இருந்தா. அதனாலதான்டா ஐயோ சாமி, இதுலயும் வேற இப்பயே இவ இப்படி பண்றானா கல்யாணத்துக்கு அப்புறம் என்னையெல்லாம் நிம்மதியா வாழவும் விட மாட்டா. எங்க அம்மாவையும் கொ- கொடுமைப்படுத்துவா. எதுக்கு இப்படியாப்பட்ட உறவை தொடர்ந்துட்டு? அதுதான். அதுவும் இல்லாம நம்ம கூட நினைச்சோம் ராசா இப்படி எல்லாம் பண்ணுவானான்னு. அவனே இப்படி பண்ணும்போது இவ அப்படி பண்ண மாட்டாளா? அதனாலதான்டா இது எதுவுமே வேணாம், நிம்மதியாவது நான் இதுக்கு முன்னாடி இருந்தேன். எப்ப இவ என் வாழ்க்கையில வந்தாலும் அதுல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் கத்தி மேல நடக்கிற மாதிரி பக்கு பக்குன்னு இருக்கு. எந்த நேரத்துல இவ என்ன பண்ணுவா, எந்த நேரத்துல பயமா இருக்கு. டேய் அப்படின்னா அவ்வளவுதானா? அவ்வளவுதான்டா, முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். இனிமே நீ ஆரம்பிக்காத, இனி எல்லாம் அவ்வளவுதான். கொஞ்சமா விட்டு கொடுத்து போடா. விட்டு கொடுத்த வரைக்கும் போதும்டா, இதுக்கப்புறம் ஒண்ணும் இல்ல. என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலடா. நீ எதுவுமே சொல்லாத, கொஞ்சம் சீக்கிரமா போ, நான் போகணும் வேற.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய் யக்ஷிதா, சம்யுக்தா, அரணி, விஜி, அருள், கவினேஷ், கனிஷ் இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.